வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகு. இன்றைக்கி நம்ம சேனலில் கண்டென்ட் இல்லை என்கிட்ட, அதனால் உங்கள் எல்லாத்தையுமே சந்தோஷப்படுத்த மாதிரி ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். கண்டென்ட் இல்லைங்கிற, சந்தோஷப்படுத்த போகிறேங்கிற, சரி என்னத்தை தான் சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதனால் எனக்காக இந்த ஒரு 8 நிமிஷத்தை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி முதல் முதலாக வந்திருக்கிற அண்ணாத்தை மட்டும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை மட்டும் தட்டி விட்ருங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி வந்து 10,000 ரூபா டெபாசிட் பண்ணுவார். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் எல்லாருக்குமே seth Rollins பற்றி தெரியும். seth Rollins என்ன, கலர் கலர் குடுமியை மாட்டிக்கிட்டு கலர் கலராக போட்டு ஏ அப்படின்னு ஆட்டு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, அந்த seth Rollins இல்லையா?
இது செத்து
ஆக்சுவலி seth Rollins ஃபேன்ஸுக்கெலாம் அந்த seth Rollins ஒரு கோல்டன் மெமரி. எதிர்த்து நிற்பாங்க, எவன் வந்தாலும் எதிர்த்து நிற்பான். அது ஒரு பயங்கரமான கேரக்டர் தான். ஸோ அதுக்கப்புறமா ஒரு பெண்ணு தான் மேசியா கேரக்டர். இது எல்லாருமே அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் விட்டுட்டீங்க. WWE பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த மெசாயா அப்படிங்கிற ஸ்டோரி லைன். மெசாயானா என்னங்க, ஏசப்பா, நான் தான் ஜீசஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார் seth Rollins. அவருக்குன்னு ஒரு டீமு AOP மற்றும் ஆஸ்டின் தேரி, அடுத்து யார், படி மார்ஃபி, இவங்க 4 பேரையும் சேர்த்துக்கிட்டு ஒரு நியூ டீமாக பார்த்தீங்கன்னா உருவாக்கிட்டு நின்றார். காலம் போன போக்கில் ஏஓபியில் இருக்கிற ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிருச்சு. அதனால் ஏஓபி டீமை பார்த்தீங்கன்னா WWE வந்து இன்ஜுரி லிஸ்ட்டில் வச்சுட்டானுங்க. அதுக்கப்புறமா படி மார்ஃபியும் seth Rollins ஒன்றா இருந்தாங்க. ஸோ ஆஸ்டின் தேரி பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆயிடுச்சு, அவர் மறுபடியும் NXT போனார். இது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் தானே. எப்பா இதே ஆஸ்டின் தேரி தான்ப்பா seth Rollins கூட இருக்கா யூஎஸ் டைட்டிலுக்காக மோதி இருப்பார். இப்படி அந்த மெசாயா கேரக்டர் பார்த்தீங்கன்னா WWE destroy பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மெசாயா கேரக்டரில் seth Rollins ஒரு ஆணியும் பிடுங்கலை. எனக்கு தெரிஞ்சு seth Rollins வந்து அந்த மெசாயா கேரக்டரை நல்லா பண்ணாருங்க, சூப்பராக பண்ணார். ஒரு ஈவில் கேரக்டர், ஒரு கெட்டவன் எப்படி இருப்பான் அந்த மாதிரி. அதுலேயும் WWE பண்ணாங்க பாருங்க ஒரு புடுங்கு, அதாங்க நம்ம ரேமஸ்டோடைய கண்ணை பிடுங்குற மாதிரி. அந்த விஷயத்தில் நான் மறக்கவே மாட்டேன். மற்றும் seth Rollins அந்த மெசாயா கேரக்டரில் ட்ரூ மாக்கின்டயர் கூட மோதின மேட்சாக இருக்கட்டும், பிக் ஷோ கூட தொடர்ந்து நிறைய நல்ல நல்ல மேட்சஸ்லாம் கொடுத்தாரு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்த்து எடுக்கப்பட்ட ரத்தினங்கள் அப்படின்னு அவர் பாட்டு எழுதலாம். ஆனால் அந்த கேரக்டரை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. WWE கொஞ்சம் அதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு நல்ல சக்ஸஸான கேரக்டராக இருக்கும். WWE பார்த்தீங்கன்னா தெரியாமல் ஒரு ரெஸ்லரை பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்டுட்டாங்க. அப்படி தெரியாமல் வளர்த்து விட்ட ரெஸ்லர் தான் பார்த்தீங்கன்னா sami Zayn. Actually என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, sami Zayn வந்து ஒரு மிட்கார்ட் டிவிஷனில் இருக்கவர் தான், அண்டர் ரேட்டர். இப்போ அவர் WWE இருந்திருக்க மாட்டார். ஏன்னா அவர் WWE பிடிக்கல, கான்டாக்ட் சைன்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் WWE sami Zaynக்கு ஒதுக்கப்பட்ட ஸ்டோரி லைன் தான் அவரை காப்பாத்துச்சு. அதுக்கு காரணம் tribal chief Roman Reigns. Roman ரெயின்ஸோட ஸ்டோரிக்கு முன்னாடி sami Zayn என்ன பண்ணிட்டு இருந்தார்? யாருக்குமே பிடிக்காத கேரக்டர், தீம் மியூசிக் பிடிக்காத, வந்தாலே பிடிக்காது. சாமி சைனா அவன் மேட்சை பார்க்கணுமா, என்னது இது ஆஹா அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கிட்டு இருந்தோம். பட் ஆனால் சாமி ஜெயின் பிளட் லைனை ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இப்போ வேறு லெவல் பாருங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், பிளட் லைனில் சாமி ஜெயின் இருந்த காலம் தான் நல்ல காலம். சோளா சிக்காவாக இருந்தது, இந்த சோள மூட்டை இருந்தது, பருத்தி மூட்டை இருந்ததுலாம் நல்ல காலம் கிடையாது. சாமி ஜெயின் இருந்தது உண்மையிலே நல்லா இருந்தது. இந்த ஊசி அந்த பிளட் லைனில் Roman ரெயின்ஸ்க்கும் சாமி ஜெயினுக்கும் இந்த கான்ட்ரவர்ஷியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே என் கண்ணில் கண் கலங்கும். அந்த மாதிரி ஓல்டு மெமரியெல்லாம் சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி சாமி ஜெயினுக்கும் அந்த பிளட் லைனுக்கும் பாண்டு இல்லாட்டா பிளட் லைன் அந்த டைம் நல்லா இருந்திருக்காது. அதே அந்த நல்லா இருந்துங்க, அந்த ஜே ஊசோ கூடலாம் ஸ்டோரி லைன் பண்ணது. அதே மாதிரி சாமி ஜெயின் மட்டும் பிளட் லைனில் வராமல் இருந்திருந்தால் WWE இருந்திருக்க மாட்டார். WWE அந்த பிளட் லைனில் நல்லா காட்டுனதுனால தான் பிற்காலத்தில் அன்டிஸ்பியூட்டட் யூனிட் WWE take team டைட்டில் ரசல்மனியாவில் மெயின் ஈவெண்ட்டில் வெற்றி பெற வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கு முந்தின வருஷம் தான் பார்த்தீங்கன்னா WrestleMania 37 நினைக்கிறேன், முகம் தெரியாத ஒரு யூடியூப் செலிபிரிட்டி கிட்ட, டிவி டெலிகாஸ்ட் செலிபிரிட்டி கிட்ட, அந்த மனுஷனே ஒரு கிழட்டு பையன், அந்த கிழட்டு பையன் கிட்ட மோசமாக தோற்று போயிருப்பார் சாமி ஜெயின். அந்தளவுக்கு மோசமாக இருந்தார். அப்படிப்பட்ட நம்ம சாமி ஜெயின் அதுக்கு அடுத்த வருஷம் ரசல்மனியாலேயே மெயின் ஈவெண்ட்டில் டாக் டீம் டைட்டில் வின் பண்ணியிருப்பார். இதுக்கெல்லாம் காரணம் வளர்ச்சி அப்படிங்கிறத தாண்டி Roman ரெயின்ஸ் இருக்கிறாரு. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே சாமி ஜெயின் ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா முதல்ல எக்னாலஜ் பண்ண வேண்டியது Roman ரெயின்ஸ் தான். என்ன தான் சாமி ஜெயின் பார்த்தீங்கன்னா ரோமனை பார்த்தா ஆஹா நான் பிளட் லைன் எதிர்க்கவன் அப்படின்னு இருந்தாலும் பர்சனலி சாமி ஜெயினுடைய வளர்ச்சிக்கு காரணம் Roman Reigns and blood line story line தான். முக்கியமாக ஜே ஊசோ ஊசி ப்ரோ. அதே மாதிரி சாமி ஜெயினுக்கும் ரோமனுக்கும் கேனடாவில் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஆனால் முத முதல்ல நடந்தது ஒரு ஸ்மால் மேட்ச். அதாவது என்ன கேட்டிங்கன்னா Brock Lesnarக்கும் இவருக்கும் ஒரு பாண்டிங் உருவாக்கியிருப்பானுங்க. அது உண்மையிலேயே செம பாண்டிங்கில். அதில் நான் டே ஒன்ல நீ மோதுற நான் தான் மோதுறேன்னு சொல்லிட்டு வாய் ரொம்ப பேசுனால Brock Lesnar ஒரு எஃப்ஐ போட்டு போயிருப்பார். Roman ரெயின்ஸ் ஒத்த ஸ்பீரை போட்டு சாமி ஜெயினை கிட்டத்தட்ட ஒரு 5 செகண்டில் பார்த்தீங்கன்னா முடிச்சிருப்பார். Roman ரெயின்ஸ் கெரியரில் ஷார்ட்டஸ்ட் பீரியட் மேட்ச்னா அது சாமி ஜெயின் கூட மேட்ச் தான்.
WWEல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஹெவி வெயிட் மெட்டீரியல் ரெஸ்லராக இருந்துட்டு மிட்கார்ட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாத ஒரு ஆளுன்னு கேட்டிங்கன்னா பீஸ்டன் கார்னர் Brock Lesnar. Brock Lesnar ஆரம்பத்திலிருந்து இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிட்கார்ட் டைட்டிலுக்காக மோதினது கிடையாது அண்ட் வின் பண்ணதும் கிடையாது. மோதினா தானப்பா வின் பண்ண. Brock Lesnar ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா WWE heavy weight சாம்பியன்ஷிப்புக்காக தான் மோதி இருக்கிறாரு. அண்ட் அன்னதன் செகண்ட் டைமும் மோதி இருக்கிறாரு. ஒரு தடவை டாக் டீம் சாம்பியன்ஸாக மட்டும் இருந்தார் நினைக்கிறேன், அது ஒரு டாக் டீம் டிவிஷன் தானே. மற்றபடி மிட்கார்ட் டிவிஷனில் டைட்டிலுக்காக மோதுறதோ வின் பண்ணுறதோ இந்த சோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா Brock Lesnar பண்ணதில்லை. இதில் என்ன தெரியுமா ஒரு சங்கோத்தமான விஷயம், Brock Lesnarரை WWEல சேர்த்து விட்டது நம்மளுடைய ஷெல்டன் பெஞ்சமின். ஷெல்டன் பெஞ்சமின் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டார். Brock Lesnar WWEக்கே ஒரு சொந்தமான இடத்த உருவாக்கிட்டார். காலந்தாம் எல்லாத்தையும் பதில் சொல்லும்னு நினைக்கிறேன் காஷ்மோரா.
அதுக்கப்புறமா உங்களுக்கு மேட் ரிடில் அப்படிங்கிறவரை பற்றி தெரியும். ஏ ப்ரோ, அதாங்க ஆர்கே ப்ரோவில் இருக்கிறவர். அப்படி சொன்னால் தானே பழைய பேருக்கு நொட்டன்னா தெரியுது இவரை. அப்படிப்பட்ட மகான், மகாமுனி, மகாமுனீஸ்வர் ரிடில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்பவே மோசமான நிலையில் இருக்கார். அவரோட பேரை வந்து ரிடில் மேத்யூ அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. ஆக்சுவலி என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, டபிள்யூபிள்யூல அந்த செக்ஷுவல் விஷயத்தில் தான் ரிலீஸ் பண்ணாங்க. நாங்கள் வின்ஸ் மெக்மேனே ரிலீஸ் பண்ணுவோம், ஒன்றும் ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ அவர் ரொம்பவே பரிதாப நிலைமையில் எப்படி இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, wrestling சுச்சுவேஷன் இப்போ சமீபத்தில் 60 ஆடியன்ஸ் இருக்கிற ஒரு அரங்கத்தில் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருந்தார். வெறும் 60 ஆடியன்ஸ் தான். கிட்டத்தட்ட ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா எத்தனை அந்த ரெசல்மேனியாவில் ஆர்கே ப்ரோ குட்டின் டீம் கூட சேர்ந்து கடைசியாக ரெசல்மேனியா முடிஞ்சிருப்பார். ஆல்ஃபா அகாடமி கூடயும் ஸ்ட்ரீட் ஆஃபீஸ் கூடயும் நினைக்கிறேன். ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டாக் டீம் டெலிவரி பண்ணியிருப்பார் ராண்டி ஆர்டன் கூட சேர்ந்து. அதில் கிட்டத்தட்ட 72,000 ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா அரங்கத்தை சுற்றி இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அரங்கத்தில் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணி ஆர்கே ப்ரோ கூட சேர்ந்து கையெல்லாம் அடித்தாங்க சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹையர் பொசிஷனில் இருந்த ரிடில் பார்த்தீங்கன்னா இப்போது வெறும் 60 பேர் இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில் சண்டை போட்டதை பார்க்கும்போது உண்மையிலேயே வருத்தமாக தான் இருக்குது. இதில் ஒரு சந்தமான செய்தியும் இருக்குது, சோகமான செய்தியும் இருக்குது. ஒன்று, ரிடில் வந்து அவரை புரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளுடைய மவுஸ் வந்து டபிள்யூபிள்யூல தான், அதை ரசலி கம்பெனியில் இல்லை அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம் என்னதுன்னா, WWE வந்து இப்போ மேட் ரிடில் மீண்டும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ரிடில் அப்படிங்கிற கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கும், ரசிகர்களுக்கு பிடிச்ச கேரக்டர். அதை எதுக்கு விடணும், அவன் சொந்த விஷயத்தில் அப்படி இப்படி இருக்கட்டு, ஆனால் நம்ம டபிள்யூபிள்யூக்கு தேவை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் WWE கூட்டி வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பல பேர் சொல்லலாம், இன்றைக்கி உன்கிட்ட கண்டென்ட் இல்லை, அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறான்னு. அப்படிலாம் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. நீங்கள் மாற்றி கொஞ்சம் யோசிக்கலாமே. இவன்கிட்ட இன்னைக்கு கண்டென்ட் இல்லை, அதனால் இந்த வீடியோ கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி போட்டிருக்கிறான் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். அப்படி சொன்னீங்கன்னா நான் மனசை தேத்திக்குவேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் போடுவார். மாதம் மாதம் ஒரு 2000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பிஎம்ஏ உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா போட்டுருவார். சரிங்களா? நான் உண்மையை தான்ப்பா சொல்லுவேன், என் வாழ்க்கையில் பொய்யே சொன்னது கிடையாது.